ரெண்டாயிரத்தி ஒம்பது, நாலு ஓனர், ரீஎஃப்சி இருபத்தொம்பது வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்குண்ணே. ஆமாம், ஏசி பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். ஆமாம், சென்ட்ராக் எல்லாமே இருக்குது. நாலு டயருமே புதுசு. ஒன்று அறுபத்தஞ்சு கேட்கம்ண்ணே. நேரில் வந்தால் சின்ன ஒரு அனுசரித்து கொடுக்கலாம். ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க. வண்டி பார்க்க நேரம் திருச்செந்தூர். ரெண்டாயிரத்தி ஒம்பது, நாலு ஓனர், ரீஎஃப்சி இருபத்தொம்பது வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்குண்ணே. ஆமாம், ஏசி பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். ஆமாம், சென்ட்ராக் எல்லாமே இருக்குது. நாலு டயருமே புதுசு. ஒன்று அறுபத்தஞ்சு கேட்கம்ண்ணே. நேரில் வந்தால் சின்ன ஒரு அனுசரித்து கொடுக்கலாம். ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க. வண்டி பார்க்க நேரம் திருச்செந்தூர். ரெண்டாயிரத்தி ஒம்பது, நாலு ஓனர், ரீஎஃப்சி இருபத்தொம்பது வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்குண்ணே. ஆமாம், ஏசி பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். ஆமாம், சென்ட்ராக் எல்லாமே இருக்குது. நாலு டயருமே புதுசு. ஒன்று அறுபத்தஞ்சு கேட்கம்ண்ணே. நேரில் வந்தால் சின்ன ஒரு அனுசரித்து கொடுக்கலாம். ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க. வண்டி பார்க்க.